Narayana அகில குரு பகவன் நமஸ்தே. சர்வத்ர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.
सैरन्ध्र्यास्तदनुचिरं स्मरातुरायाः यातो भूसुललितमुद्धवेन सार्धम् आवासं त्वदुपगमोत्सवं सदैव ध्यायन्त्या प्रतिदिनवाससज्जिकायाः.
ஓகே, சைரந்தியாஸ்ததனுச்சிரம் ஸ்மராதுராயாக. ரொம்ப காலமாக ஒருத்தியை பற்றி சொல்கிறான் இங்கே. சைரந்திரியா சொன்னப்பட்டது இந்த பியூட்டிஷியன் சொல்கிறோம் இல்லையா, ராஜாவோட ஆஸ்தானத்தில் ராணிக்கெல்லாம் அலங்காரம் பண்ணுறதுக்குன்னு ஒரு பியூட்டிஷியன் உண்டு. ஸோ அவளோட பற்றியே சொல்கிறான் இங்கே. அவள் யாருன்னு குப்ஜா சொல்லி பார்த்தோம் இல்லையா, நம்ம கம்சவதத்தில் 75th சாப்டரில் குப்ஜா சொல்லப்பட்டவள் கூனி. அவளை வந்து பகவான் அப்படியே சந்தனம் அரைச்சி கொண்டு வரா இல்லையா, அது அப்படியே பகவான் மேலே பூசரா. அதனால அவர் அவளோட உடம்பு தலை அந்த முதுகுலேருந்து தடவி விடுறாளாம். அவளுக்கு 3 இடம் கூனமாக இருக்கும். அந்த கூன் எல்லாமே நிமிர்ந்து அவள் ரொம்ப லோக சுந்தரி ஆயிடுறா, லோக சுந்தரி ஆயிடுறா சொல்லி படித்தோம். ஸோ அந்த அவள் தான் சைரந்திரா சொன்னா பியூட்டிஷியன். ஸோ அவளுக்கு வந்து ரொம்ப நாளாக ரொம்ப காலமாக கண்ணங்கிட்ட காதல், கண்ணனை பார்க்கணும் பார்க்கணும்னு நினச்சிருந்தா பார்த்துடுறா. கண்ணனை ரொம்ப பிடிக்கும் அவளுக்கு. அதனால அவள் பகவான் என்னைக்காவது ஒரு நாள் நம்ம வீட்டுக்கு வருவான்னு நினச்சிட்டு அவள் தினம் என்ன பண்ணுறாளாம், நம்ம மாத்திக்காரா வரத்த நம்ம வீடெல்லாம் நீட்டாக வச்சுக்கணுமே, அதனால அவள் டெய்லி பெருக்கி தொடச்சி வாசல் தெளித்து நல்லா கோலமெல்லாம் போட்டு தோரணமெல்லாம் மாத்தோரணம் டெய்லி மாற்றி அதில் பூவெல்லாம் கட்டி வச்சு, அது மாதிரி கண்ணன் வந்தால் கொடுக்கறதுக்குள்ள இதெல்லாம் என்னது பழங்களெல்லாம் எடுத்து வச்சு, அதே மாதிரி திவ்ய கந்தங்கள்லாம் பரிமளமாக உள்ளது சந்தனம் அந்த மாதிரி கந்தங்கள் எல்லாம் ரெடியாக வைப்பலாம் என்னைக்கும். அதே மாதிரி அவ்வளோ அலங்காரம் பண்ணிப்பலாம், அழகாக நல்ல ட்ரெஸ் எல்லாம் போட்டுப்பள், அதே மாதிரி ஆபரணங்கள்லாம் போட்டுன்னு ஒருத்தரை பார்த்தா நம்ம ப்ரெசன்டபுளாக இருக்கணுமே. ஆனால் எப்போ கண்ணன் வருவான்னு தெரியாது, என்னைக்கோ நிச்சயமாக கண்ணன் வருவான்னு சொல்லி எதிர்பார்க்குறாளாம். ஸோ அங்கே என்ன பண்ணுறா கண்ணன் அவளோட வீட்டுக்கு தியாயந்தியா பிரதிதின வாச சஜ்ஜிகாயாக, சஜ்ஜிக்கிறதுனா ரொம்ப அழகாக டெக்கரேஷன் பண்ணிட்டு இருந்தா. அங்கே வந்து கண்ணன் உத்தவனையும் கூட்டிண்டு அந்த சைரந்திரா வீட்டுக்கு ஒரு நாளைக்கு திடீர்னு போறா. ஸோ அதான் அவளோட கதையை இங்கே சொல்றான்.
உபகதே த்வயி பூர்ணமனோரதாம் பிரமத சம்பிரமகம் பிரபயோதராம் விவிதமானனமாதததி முதா ரஹசிதாம் ரமயாஞ்ச கிருஷே சுகம்.
உபகதே த்வயி பூர்ண மனோரதாம் பிரமத சம்பிரம கம்பிரபயோதராம். கண்ணன் Uddhav கூட அவாத்துக்கு வரா. அவரை பார்த்ததுமே அவளுக்கு அதி சந்தோஷம். மனோரதாம், மனோரதம்னா மனசுள்ள எல்லா விஷஸும் என்னெல்லாம் அவள் ஆசையை நினைச்சிட்டு இருந்தாலோ அதெல்லாம் பூர்ண மனோரதாம், அவளோட மனோரதங்கள் எல்லாமே பூர்ணமாச்சு.
நீ அவனோட, நீனா கிருஷ்ணன், கிருஷ்ணன் கண்ணன் வீட்டுக்கு வந்ததுனால அவனோட மனோரதங்கள் எல்லாம் பூர்ணமார்தான். ரொம்ப சந்தோஷப்படுறா கண்ணனை பார்த்து. ஸோ கண்ணனை பார்த்து அந்த குதூகலத்தால பெருமூச்சு விடுறாளாம். அந்த மூச்சு அவளால தாங்க முடியல, அந்த மாதிரி பெருமூச்சு விடுறா. உடம்பெல்லாம் கம்பனமா இருது. ஏன்னா சடனா பாக்குறா இல்லையா, உடம்பெல்லாம் அவளுக்கு கம்பிச்சு போறதாம். கண்ணனை பார்த்த சந்தோஷத்துல அவள் கண்ணனுக்கு என்ன கொடுக்குறா, விவிதமான மாதததி முதா. ரொம்ப சந்தோஷப்படுறதுனால கண்ணனுக்கு எடுத்து வச்சிருந்த பழங்கள், புஷ்பங்கள் வச்சிருக்கா, முத்து மாலை, பட்டு வஸ்திரங்கள், இந்த மாதிரி கண்ணன் வந்தா இது கொடுக்கணும் அது கொடுக்கணும். எப்படி சபரி வந்து ராமர் வந்தா கொடுக்கணும்னு ஒரு ஒரு மரத்துலேருந்து பழத்தை கொண்டு வந்து வைக்கிறாளே, அந்த மாதிரி இவள் டெய்லி கண்ணனுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து எடுத்து வைப்பலாம். அந்த பழங்கள் எல்லாம் கண்ணனுக்கு கொடுக்குறா. ஸோ அது எல்லாத்தையும் கொடுக்குறா, கண்ணனை சந்தோஷப்படுத்துறாள் இவள். அப்படி கொடுத்து அவளோட சந்தோஷத்தை கண்ணன் கூட சுகத்தை அனுபவிக்கிறார். ரமயாஞ்ச கிருஷே சுகம். அப்படி கண்ணனை பார்த்து அதி சந்தோஷம், அந்த சந்தோஷத்துக்கு அவளுக்கு எல்லையே இல்லையா, அந்த மாதிரி சந்தோஷம் அவளுக்கு அனுபவம் ஆகுதுங்க.
पृष्टावरं पुनरसौ और्णोद्वराकी भूयस्त्वया सुरतमेव निशान्तरेषु सायुज्यमस्त्विति वदेद्बुध एव कामं सामीप्यमस्त्वनिशमित्यपि नाब्रवीत् किम्।
பிருஷ்டாவரம் புனரசௌ அருணோத்வராக்கி பூயஸ்துவயா சுரதமேவ நிஷாந்தரேஷு. ஸோ கண்ணன் உத்தவரையும் கூட்டிண்டு அந்த சைரந்திரா வீட்டுக்கு வரா. அவள் எல்லா ஹாஸ்பிட்டாலிட்டியும் பண்றா. பகவானும் சந்தோஷப்படுறா, அவளும் சந்தோஷத்தை அனுபவிக்கிறா. அவர் கேட்குறாளாம், கிருஷ்ணன் கேட்குறா அவகிட்ட, உனக்கு ஏதாவது வரம் வேணும்னா கேளுன்னு சொல்லிவிட்டு, பிருஷ்டா வரம், உனக்கு ஏதாவது வரம் வேணுமா கேளுன்னு சொல்லி கேட்குறா. அப்போ அவள் என்ன சொல்றாளாம், எனக்கு எப்போதும் என்ன வேணும், உன்னோட கம்பெனி தான் வேணும், உன்னோட இன்பம், உன்னோட ஸ்நேகம், அந்த பிரேமை மாத்திரம் போதும், காத்தாலேருந்து நைட்டு வரை நீ எங்கூடே தான் இருக்கணும், அந்த மாதிரி அவள் கேட்டுக்கிறாளாம். அவள் வேற ஒன்றும் கேட்கறது இல்லை. அப்போ எங்க பட்டத்திரி என்ன சொல்றா, சாயுஜ்யம் அஸ்திதி வதே புதையேவ காமம். நிறைய பண்டிதரெல்லாம், பண்டிதர்னா இந்த இதெல்லாம் படிச்சவா, ஞானம் தெரிஞ்சவாலாம் என்ன பகவான்கிட்ட என்ன கேட்குறோம் நம்ம, சாயுஜ்யம். சாயுஜ்யம்னா லிபரேஷன் இல்லை, எனக்கு அது போறோம்னா நம்ம முக்தியை தான் கேட்குறோம். ஆனா இங்க இவ்வளவு என்ன கேட்குறா, சாமீப்பியா. சாமீபியம்னா கூடயே இருக்கிறது, சாமீபமா இருக்குன்னா கிட்டக்க இருக்கிறது. எப்போது நீ எங்கிட்ட இரு மாத்திரம் இவள் கேட்கிறா, எத்தனை அழகா கேட்கிறா இவள் சொல்லி பட்டதிரி சொல்றா இல்லையா. முக்தி கிடைச்சாச்சுன்னா நம்மளுக்கு வந்து பகவானை எப்போதும் பகவானோட உள்ள ஐக்கியமாயிடுறோம். ஆனா கூடயே பகவான் இருந்தா எப்போதும் பார்க்கலாமே அவரே, அந்த மாதிரி ஒரு வரத்தை இந்த சைரந்திரா கேட்டுக்கிறா. அப்படி சொல்லி பட்டதிரி ஒரு சின்ன ஒரு இது சொல்றா. அதுல பண்டிதனா இருந்தவன் கூடி இந்த மாதிரி கேட்கறது இல்லையே கிருஷ்ணா, அவன் வந்து முக்தியை கொடு தானே கேட்கிறான். ஆனா இவ்வளவு ஒரு பியூட்டிஷியனா இருந்தவள் எப்படி கேட்கிறா, நீ கூடயே எப்போதும் இருக்கணும், பகல் ராத்திரி எங்கூட இருந்து என்ன நீ சந்தோஷப்படுத்தணும், அந்த மாதிரி வரத்தை இவள் கேட்கிறா சொல்லி சொல்றா இங்கே.
ततो भवान् देव निशासुकासुचित् மிருகீதிருஷம் தாம் நிபிருதம் வினோதயன் அதாதுபஸ்லோக இதி ஸ்ருதம் சுதம் ச நாரதாத் சாத்வததந்திரவித்பபௌ.
ததோ பவான் தேவ நிஷாசு காசுச்சித். அதுக்கப்புறம் அவள் என்ன கேட்குறான் பகவான்கிட்ட, உன்னோட அன்பு தான் வேணும், நீ என் கூட என்னைக்குமே இருக்கணும், எல்லா ராத்திரியும் நீ என் கூட இருக்கணும், நிஷான ராத்திரி ராத்திரி நீ என் கூட இருக்கணும், என்னை சந்தோஷப்படுத்தணும்னு சொன்னா வரத்தை கேட்குறா. ஸோ அதே மாதிரி அவள் கேட்டபடியே பகவான் என்ன பண்றா, பல ராத்திரிகள் அவளை கூட இருந்து அவளை சந்தோஷப்படுத்துறாளாம். அது எந்த மிருகீதிருஷம், மிருகீதிருஷம் மான் விழி உள்ளவள்னு சொல்லி, எல்லாருமே மான் விழியா இருக்கப்பட்டவா தான் அந்த கோபிகா ஸ்திரீகள் எல்லாருமே. ஸோ அந்த மாதிரி உள்ள அவள் என்ன பண்றா, அவளுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது. அதாது உபஸ்லோக இதி ஸ்ருதம் சுதம், சுதம்னா குழந்தை, புள்ளை, புள்ள குழந்தை. அந்த குழந்தை பேரு உபஸ்லோகன்னு சொல்லி பேரு. உபஸ்லோகம் சொல்லப்பட்ட பிரசித்தியான ஒரு குழந்தை அவளுக்கு பிறக்கிறதா. அந்த குழந்தைய பகவான் கொடுக்குறா அவளுக்கு. ஸோ அந்த குழந்தைக்கு என்ன பண்றா, ச நாரதாத், அந்த குழந்தைக்கு சான அவன், அவன் யாரு, உபஸ்லோகனுக்கு நாரதாத் சாத்வத தந்திர வித்பவோ, சாத்வ தந்திரம் சொல்லப்பட்ட வைஷ்ணவ சம்பிரதாயத்துல இருக்கிற ஒரு ரீதி அது. அந்த ரீதி எல்லாம் அது எப்படி பண்ணணும், பூஜை என்ன மாதிரி எல்லாம் பண்ணலாம்னு சொல்லி அந்த சாத்வ தந்திரம் சொல்லப்பட்ட அந்த இதுல சம்பிரதாயத்துல இருக்கு, வைஷ்ணவ சம்பிரதாயத்துல. அதெல்லாம் நாரதர் வந்து அந்த குழந்தைக்கு சொல்லி கொடுக்குறாளாம். யாருக்கு? இந்த உபஸ்லோகம் சொல்லப்பட்ட அந்த குழந்தைக்கு.
அக்ரூரமந்திரமிதோத பலோத்தவாப்யாம் அப்யர்ச்சிதோ பகுனுதோ முதிதேன தேன ஏனம் விசிருஜ்ய விபினாகத பாண்டவேய விருத்தம் விவேதித ததா திருதராஷ்டிரசேஷ்டாம்.
அக்ரூர மந்திரமிதோத பலோத்தவாபியாம் அபியர்ச்சிதோ பகுனுதோ முதிதேன தேன. எப்படி இவள் சைரந்திரியா காத்துட்டு இருந்தாலோ அதே மாதிரி இன்னொருத்தர் கண்ணனை அவ வீட்டுக்கு கூப்பிட்டு காத்துட்டு இருக்காரு அக்ரூரர். அதனால இவர் என்ன பண்றா, பலராமனே உத்தவரையும் கூட்டிண்டு அக்ரூரர் வீட்டுக்கு போறாளாம். போனப்போ அக்ரூருக்கு ரொம்ப சந்தோஷம், கண்ணன் நம்மாத்துக்கு வந்திருக்கா சொல்லி. அதனால அவளுக்கு பாத சேவையெல்லாம் பண்ணி அவளுக்கு எல்லாம் ஹாஸ்பிட்டாலிட்டி எல்லாம் பண்ணி அவரை ஸ்துதி பண்ணி எல்லாம் பண்றா அவ மூணு பேரையும். ஸோ அக்ரூரர் அதுக்கப்புறம் இந்த பாண்டவர் வனவாசத்தை முடிச்சு வந்ததும் திருதராஷ்டிரன் என்னெல்லாம் சேஷ்டை பண்ணினான்னு சொல்லி என்னெல்லாம் அவன் பண்ணினான் அதெல்லாம் இவாள்கிட்டேருந்து தெரிஞ்சுக்கிறான். ஸோ இதுக்கப்புறம் வந்து அடுத்தது அவன் வந்து எப்படி அந்த இவன் கூட யுத்தம் பண்றான்னு சொல்லி அடுத்த ஸ்லோகத்துல வருது. ஓகே.
விகாதா ஜாமாதுஹ பரமசுஹృదో போஜ நிருபதேஹ ஜராசந்தேருந்தத்யனவதிருஷாந்தேத மதுரா ரதாத்யைத்யோர்லப்தைஹ கதிபயபலஸ்த்வம் பலயுதः त्रयोविंशत्यक्षौहिणी ததுபநீதம் சமஹృதாः.
விகாதா ஜாமாதுஹு பரமசுஹృదో போஜ நிருபதேஹே. விகாதா ஜாமாது பரமசுஹృதோ, பரமசுஹృதனா ரொம்ப ஸ்நேகம் உள்ளவன், ரொம்ப திக் ஃப்ரெண்டு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி உள்ள ஃப்ரெண்டும் அவன் யாராக்கும் ஜாமாத்துஹு மாப்பிள்ளை, ஜாமாத்துனா சன்னின்லா யாரு? போஜ நிருபதேஹே, போஜராஜன் யாரு? கம்சன். கம்சனோட மாமனாராக்கும் ஜராசந்தே, ஜராசந்தன் சொல்லப்பட்ட ராஜா. ஸோ ஜராசந்தன் வந்து மகத தேசத்தோட ராஜா, இவன் போஜராஜன் கம்சன். ஸோ கம்சன் வந்து இந்த ஜராசந்தனுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டும் ஆக்கும், அதனால அவனோட பொண்ணை கொடுக்குறான், அதனால மாப்பிள்ளை ஸ்தானமாகவும் இருக்கான். அதனால இங்க என்ன சொல்லா, ஜராசந்தே ருந்தாத் எனமதி ருஷாந்தேத மதுராம். இந்த மாமனாருக்கு தெரிஞ்சு விடுறது, ஜராசந்தனுக்கு தெரியறது இந்த கம்சனோட வதம் முடிஞ்சு கொடுத்து. நான் 75th சாப்டர்ல பார்த்தோமே, கிருஷ்ணன் வதம் பண்ணி விடுறா இல்லையா. ஸோ தன்னோட மாப்பிள்ளையும் ஃப்ரெண்டுமான அந்த கம்சன், போஜராஜாவான கம்சனோட வதம் ஆயாச்சுன்னு சொல்லி தெரிஞ்சு மாமனாரான ஜராசந்தனுக்கு பயங்கர கோபம் வருதான். அதனால அவன் என்ன பண்றான்னா, இந்த மதுரா நகரம், நாங்கள் தானே மதுரால தானே இதெல்லாம் நடந்திருக்கு, அந்த மதுரா நகரத்தை ஆக்கிரமிக்கிறான். ஜராசந்தே ருந்தத் எனமதி ருஷாந்தேத மதுரா, மதுராவை ஆக்கிரமிக்கிறான். ஸோ இவன் வந்து பெரிய ராஜா, இவங்கிட்ட நிறைய சைன்யங்கள் இருக்கு. கிருஷ்ணனும் பலராமனும் தான் போயிருக்கா. கிருஷ்ணங்கிட்ட என்ன இருக்கு? ரதாதைர் தௌர்லப்தைஹி கதிபய பலஸ்துவம் பலயுதா. ஒரு ரதம் தேவர்கள்கிட்டேருந்து கிடைச்ச ஒரு ரதம் மாத்திரம்தான் கண்ணன்கிட்ட இருக்கு. அதே மாதிரி கூட பலராமன் இருக்கா. பலராமன் ஒரு குட்டி சைன்யம் இருக்கு, வேற ஒன்றும் இல்லை அவளுக்கு. இந்த குட்டி சைன்யம் ரதத்தையும் வச்சுட்டு கிருஷ்ணனும் பலராமனும் இந்த ஜராசந்தன் கூட யுத்தம் பண்றான். ஆனா ஜராசந்தன் கிட்ட எத்தனை சைன்யம் இருக்கும்? திரயோவிம்சத்யக்ஷௌஹிணி. ஒரு அக்ஷௌஹிணி சொல்லப்பட்டது வந்து ஆனை, ரதம், குதிரை, அப்புறம் இந்த ஃபுட் சோல்ஜர் நடந்து போவா இல்லையா, அந்த மாதிரி. ஸோ அது ஒரு அக்ஷௌஹிணி. ஒரு அக்ஷனம் ஒரு ஒரு நம்பர்ல. ஆனைனா எலிஃபென்ட்ஸ் எத்தனை? 21,870 எலிஃபென்ட் வரும் அதில். அதே மாதிரி ரதம் சேரியட்டெல்லாம் 21,870 சேரியட்ஸு. ஹார்ஸ் வந்து குதிரை வந்து 65,610. அப்புறம் நடந்து போகிற சோல்ஜர்லாம் வந்து 1,09,353. இதுதான் ஒரு அக்ஷௌஹிணி சொல்லப்பட்டது. இந்த மாதிரி இவங்ககிட்ட இன்டூ 23 அக்ஷௌஹிணி சைன்யத்தை ஜராசந்தன் வச்சுன்னு இருக்கான். ஆனால் கண்ணங்கிட்ட என்ன இருக்கு? தேவர்களோடு கொடுத்த ஒரு ரதமும் பலராமனும் ஒரு குட்டி சைன்யம் கூட இருக்கு. அந்த சைன்யத்தை வச்சுட்டு யுத்தம் பண்றான். யுத்தம் பண்ணி என்ன ஆகுது? இந்த 23 அக்ஷௌஹிணியையும் அவ தோக்கடிக்க வச்சுடுறான். அவ எல்லாரும் தோத்துடுறா, கண்ணன் ஜெயிக்கிறானா. ஸோ இந்த மாதிரி ஜராசந்தனுக்கும் கிருஷ்ணன் பலராமனுக்கும் யுத்தம் தொடங்குறது.
பத்தம் பலாதத பலேன பலோத்தரம் த்வம் பூயோ பலோத்யமரசேன முமோசிதைனம் நிःशेषदिग्जय समाहृत விஸ்வசைன்யாத் கோன்யஸ்ததோ ஹி பலபௌருஷவாம்ஸ்ததானீம்.
பத்தம் பலாதத பலேன பலோத்தரம் துவம் பூயோ பலோத்யமரசேன முமோச்சிதைனம். ஸோ பலராமன் பத்தம் பலாதத பலேன பலோத்தரம் துவம்னா பலராமன் தன்னோட பலத்தால ரொம்ப பலசாலியா இருக்கப்பட்ட ஜராசந்தனை கட்டி விடுறாளாம். அதான் பத்தம் பலாதத பலேன பலோத்தரம் துவம். பலராமனே பலசாலி, இவன் அதை விட பலசாலி, மிகவும் பலசாலி உள்ள ஜராசந்தனை பலராமன் என்ன பண்றானாம், கட்டி விட்டு விடுறான். ஒரு கயிறை கொண்டு வந்து கட்டி விடுனா அவனோட சைன்யம்லாம் தோத்து போயிடுறது, கட்டி போட்டு விடுறான். ஸோ கண்ணன் என்ன பண்றானாம், அவனை பூயோ பலோத்திய மரசேன முமோச்சி தைனம், அவனை முமோச்சி தைனம்னா விட்டு விடுறான். அந்த கட்டி போட்டிருக்கான் இல்லையா பலராமன், அந்த கட்டை அழிச்சு விட்டு விடுறாளாம். எதனால கட்டை அழிச்சு விடுறா? நிஷேஷ திக்ஜய சமாஹிருத விஸ்வ சைன்யாத்து. இந்த ஜராசந்தன் திரும்பவும் தன்னோட பலத்தால யுத்தம் பண்ணுவன், அதை பார்த்து ரசிக்கணும், ஏன்னா ரொம்ப பலசாலி, அதனால அந்த அந்த யுத்தத்தை ரசிக்கணும்னு சொல்லி அவனை விட்டு விடுறானாம். ஸோ ஒரு இடத்துல விடாதைக்கு அவன் விஸ்வத்தை எல்லாம் திக்ஜயம் பண்ணியிருக்கான். திக்ஜயம்னா எல்லா விஸ்வத்துல எங்கெல்லாம் யுத்தம் பண்ணியிருக்கான் அந்த இடமெல்லாம் அவனோட பலம் பௌருஷத்தினால எல்லா இடம் ஜெயிச்சுன்னு வந்திருக்கான். அந்த மாதிரி உள்ள பலசாலியை பலராமன் கட்டி போட்டிருக்கான். அந்த பலசாலியோடு திருப்பி அந்த யுத்தத்தை பார்க்கணும்னு ஆசையினால கண்ணன் என்ன பண்றானா, அவனோட கட்டை அழிச்சு விட்டுடுறான், அன்டை பண்ணி விட்டு விடுறான். அந்த மாதிரி அவனுக்கு இப்போ ஃப்ரீடம் கொடுத்துருக்கா. ஏன்னா இவன் இன்னும் இன்னும் யுத்தம் பண்ணணும், அதை பார்க்கணும் கண்ணனுக்கு, அதனால அவனை அந்த கற்றை அழிச்சு விட்டு விடுறானாம். ஸோ அதனால அவன் 18 டைம் யுத்தம் பண்ணுவான் இனி கிருஷ்ணனே பலராமன் கூட.
भग्नः सलग्नहृदयोऽपि नृपैः प्रणुन्नो युद्धं त्वया व्यधितषोडशकृत्व एवम् अक्षौहिणी शिव शिवास्य जगन्त विष्णो सम्भूय सैकनवति त्रिशतं तदानीम्।
பக்னஸ்ஸ லக்ன ஹிருதயோபி நிருபைः பிரணுன்னோ யுத்தம் துவயா வேதித ஷோடச கிருத்வ ஏவம். அப்போ ஜராசந்தன் தன்னோட தோல்வியை நினைச்சு ரொம்ப பிரேக் டவுன் ஆயிடுறான், ரொம்ப கவலைப்படுறான், அவன் ரொம்ப விவசமாறான், மனசு உடஞ்சு போயிடுறதாம் அவனோடு, என்ன தோத்துட்டே இருக்கோமே சொல்லிட்டு. அப்போ என்ன ஆகுது, யுத்தம் துவயா வேதித்த ஷோடச கிருத்வ ஏவம். அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய ராஜாக்கள் இருக்கா இல்லையா அவனுக்கு ஃப்ரெண்ட்ஸு, அந்த ஃப்ரெண்ட்ஸ் ராஜாக்கள்லாம் வந்துட்டு சொல்கிறாளாம் அவங்ககிட்ட, நீ கவலைப்படாதே, நாங்கள்லாம் அவங்க கூட இருக்கிறோம், எங்களோட சைன்யத்தெல்லாம் கொண்டு வரோம், இந்த வாட்டி கண்டிப்பாக நம்ம இந்த யுத்தத்தை ஜெயிச்சு விடலாம் அப்படி இப்படி சொல்லி நிறைய அவனை சமாதானப்படுத்துறான். அப்போ ஜராசந்தன் என்ன பண்றான், அக்ஷௌஹிணி சிவசிவாசிய ஜகந்த விஷ்ணு ஷோடச கிருத்வ ஏவம், 16 டைம்ஸ் திருப்பி அவன் யுத்தம் பண்றான். ஜராசந்தன் 16 டைம்ஸ் கண்ணங்கூட யுத்தம் பண்றான். கண்ணங்கூட யுத்தம் பண்ணி 16 டைமும் தோத்து போயிடுறானாம், ஒருக்கான் ஜெயிக்கவே இல்லை அவன். அப்போ இங்க எத்தனை இது பண்றா, சம்பூய சைகதவதி த்ரிஷதம் ததானி, 391 அக்ஷௌஹிணி சைன்யத்தை கண்ணன் நாசம் பண்ணி விடுறாளாம். ஓகே, ஏன்னா பல ராஜாக்களும் கூட வந்து யுத்தம் பண்றாங்க, எல்லாம் அவளோட சைன்யத்தை கொண்டு வரா.
16 டைம்ஸ் அவ யுத்தம் பண்றா. அந்த 16 டைம்ஸ்ல வந்து இவ 391 அக்ஷௌஹிணி சைன்யத்தை நாசம் பண்ணி விடுறா. அதனால பட்டதிரி சொல்றா, சிவசிவா என்ன ஆச்சரியமா இருக்கு, இப்படி ஒரு யுத்தம் உண்டா இந்த உலகத்துல சொல்லி ஆச்சரியப்படுறாளாம். ஏன்னா இதெல்லாம் அக்ஷௌஹிணி ஒண்ணுனால இத்தனை நம்பர் சொன்னோம் இல்லையா, 391 அக்ஷௌஹிணி சைன்யம்னா எத்தனை பெரிய சைன்யமாச்சு. அந்த சைன்யத்தெல்லாம் இவ குட்டி சைன்யத்தை வச்சுட்டு இந்த சைன்யத்தெல்லாம் ஜராசந்தன் நாசம் பண்ணி விடுறாளாம். அதனால பட்டதிரி சிவசிவா பயங்கர ஆச்சரியமா இருக்கே இதுன்னு சொல்லி அவருடைய இதை இங்க சொல்லிக்கிறா. இங்கே
அஷ்டாதசேஸ்ய சமரே சமுபேயுஷித்வம் திருஷ்ட்வா புரோதயவனம் யவனத்ரிகோட்யா த்வஷ்ட்ரா விதாப்ய புரமாஷு பயோதி மத்யே தத்ராத யோகபலத ஸ்வஜனானனைஷீஹ.
அஷ்டாதசேஸ்ய சமரே சமுபேயுஷித்வம் திருஷ்ட்வா புரோத யவனம் யவனத்ரிகோட்யா. ஸோ அந்த ஜராசந்தனோட 18th time இப்போ யுத்தத்துக்கு வரான். ஓகே, 17 டைம் தோத்து போயாச்சு. இப்போ 18th time யுத்தத்தில் நீ என்ன பண்ணுறாய் நீனா கண்ணன் அவனுக்கு இப்போ வேற ஒரு ஃப்ரெண்டு யவனா, அவன் பேர் யவன திரிகோட்டியா பார்த்தோம் இல்லையா, யவன ராஜா, யவன தேசத்தோட ராஜா, அவன் பேர் காலைய யவனன் பேர். அந்த காலைய யவனனோடு 3 crores 3 கோடி ஓகே யவன சைன்யங்கள் எதிர்க்க வரத கண்ணன் பார்க்கறா. அவ பின்னால வந்து யுத்தம் பண்ண போறா. அப்ப அதனால என்ன பண்றாளாம், என்ன இந்த பெரிய சைன்யத்தை அவன் கொண்டு வந்திருக்கான். அதனால தேவலோகத்துல இருக்கப்பட்ட விஸ்வகர்மாவால, விஸ்வகர்மா தான் அங்கதான் அவர் தான் ஆர்கிடெக்ட் பண்ணப்பட்டவர். அவர் தேவலோக ஸ்வர்க்கம் எல்லாம் பண்ணினவர் தான் விஸ்வகர்மா. ஸோ விஸ்வகர்மாவை கூப்பிட்டு கண்ணன் என்ன பண்றானா, சமுத்திரத்து நடுவுல ஓகே பயோதி மத்தியன சமுத்திரத்துக்கு மத்தியத்துல விதாப்பிய புறமாஷு ஒரு புறத்தை கட்ட சொல்றான். ஓகே, ஒரு புறம்னா ஒரு ராஜ்யத்தை பண்ண சொல்றான். அந்த புறம் தான் துவாரகாபுரி. குஜராத்ல நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, துவாரகாபுரியை இவால இருக்கிறது மதுரால, உத்தரப்பிரதேஷ். Dwaraka இருக்கிறது குஜராத்ல. ஸோ அந்த விஸ்வகர்மா கிட்ட சொல்றா, எனக்கு வேகமா எத்தனை ஃபாஸ்டா முடியுமோ அத்தனை ஃபாஸ்டா ஒரு புறத்தை சமுத்திரம் நடுவுல கட்டித்தா சொல்லி ரிக்வெஸ்ட் பண்றா. அதனால விஸ்வகர்மா என்ன பண்றா, ரொம்ப குயிக்கா ஃபாஸ்டா துவாரகாபுரி சொல்லப்பட்ட ஒரு புறத்தை அங்க உண்டாக்குறா. அந்த புறத்துல என்ன பண்றானா கண்ணன், தத்ராத யோக பலத்தா ஸ்வஜனா நனைஷீஹி, தன்னோட யோக பலத்தால, ஓகே பகவானுக்கு யோக பலம் இருக்கே, அந்த யோக பலத்தால தன்னோட ஜனங்கள் எல்லாம் மதுரால இருக்கப்பட்ட எல்லா ஜனங்களையும் அந்த இடத்துக்கு புதுசா கட்டினா துவாரகாபுரிக்கு ஷிஃப்ட் பண்ணி விடுறாளாம். ஏன்னா நாளைக்கு அங்க யுத்தமானா எல்லாம் போயிடும். அதனால முன்கூட்டியே அவளுக்கு ஒரு துவாரகாபுரின்னு சொல்லப்பட்ட ஒரு ஊரை உண்டாக்கி விஸ்வகர்மா த்ரூ உண்டாக்குறா. அந்த இடத்துல துவாரகாபுரியில எல்லாரையும் மதுராலேருந்து ஷிஃப்ட் பண்ணி விடுறா. எப்படி தன்னோட யோக பலத்தால எல்லாரையும் அங்கேருந்து இங்க ஷிஃப்ட் பண்ணி விடுறா சொல்லி சொல்றா இங்கே.
பத்யாம் த்வம் பத்மமாலி சகித இவ புராத் நிர்கதோ தாவமானோ ம்லேச்சேஷேனானுயாதோ வத சுகிருதவிஹீனேன சைலே ன்யலைஷீஹ.
सुप्तेनाङ्घ्र्याहतेन द्रुतमथ मुचुकुन्देन भस्मीकृतेऽस्मिन् भूपायास्मै गुहान्तः सुललितवपुषा तस्थिषे भक्तिभाजे। पद्भ्यां त्वं पद्ममाली चकित इव पुरात् निर्गतो धावमानो म्लेच्छेषेनानुयातो वध सुकृतविहीनेन शैले न्यलैषीः। सुप्तेनाङ्घ्र्या हतेन द्रुतमथ मुचुकुन्देन भस्मीकृतेऽस्मिन् भूपायास्मै गुहान्तः सुललितवपुषा तस्थिषे भक्तिभाजे। பத்பியாம் துவம் பத்மமாலி, பத்மமாலினா பத்மம்னா தாமரை, தாமரையோட மாலை தரிச்சவனா பகவான் நிற்கிறாளாம். எங்க? மதுராபுரியில. அங்கேருந்து பாக்கி எல்லாரும் ஷிஃப்ட் பண்ணியாச்சு எங்கேக்கு? துவாரகாபுரிக்கு. ஸோ இவர் மதுராபுரியில பத்ம மாலையெல்லாம் போட்டுன்னு அழகா தரிச்சுன்னு நிற்கிறா. ஸோ அந்த நகரத்துலேருந்து நிற்கிறத யார் பார்க்குறா? செகித இவபுரா நிர்கத்தோ தாவமானோ, பயந்து நடுங்கிற மாதிரி நிற்கிறாளாம். அந்த நகரத்துலேருந்து தப்பிக்கிற மாதிரி இருக்கான், அவரும் ஓடி போற மாதிரி இருக்கான். அந்த மாதிரி ஒரு இதுல நின்று, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல நின்றுட்டு இருக்காங்க. மிளேச்சேஷே நானு யாத்தோ வத சுகிருத விஹி நேன சைலே நிலைஷீஹி. ஸோ பயந்துன்னு ஓடுற மாதிரி நிற்கிறதுனால அங்கே யார் வரா? இதுக்கு மேலே பார்த்தோமே காலையவன் சொல்லிட்டு, அவன் வந்து ஜராசந்தனோட ஃப்ரெண்டு. அப்போ அவன் என்ன பண்றானா, அவனோட தான் 3 கோடி இதை சைன்யத்தை நான் நசிப்பிச்சு விட்றான் இல்லையா, அதனால கண்ணனை துரத்திண்டு வரான், பின்னால ஓடிண்டு வரான், கண்ணனை வதம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சுட்டு வரான். அதனால கண்ணன் என்ன பண்றானா, இந்த பத்மமாலையெல்லாம் போட்டுட்டு ஐயோ இவன் வரானே என்னை அடிச்சு கொண்டுடணும்னு பயப்படுற மாதிரி நிற்கிறாள். அவங்க ஆக்டிங் பண்ணிட்டு இருக்கான், வேற ஒன்றும் இல்லை. அப்போ இவன் பின்னால துரத்திண்டு வரான். இவர் என்ன பண்றா, அங்கேருந்து ஓடுறாளாம். ஓடி ஓடி சரி இவனை துரத்தினா இவனை கொல்லறதுக்கு அவருக்கு எத்தனை நேரம் வேணும், ஒரு செகண்ட் போரும். ஆனா இந்த இவனை காலையவனை கொல்லறதில்லை, ஏன்னா அதுக்கு அவன் புண்ணியம் பண்ணிட்டுலே சொல்லி சொல்றான். சுப்தே நாங்கியா ஹத்தேனா திருதமுதா முச்சு குந்தேன பஸ்மி கிருத்தேஸ்மின். இவன் வந்து அந்த புண்ணியம் பகவான் கையால வதம் பண்றதுக்குள்ள புண்ணியம் இவனுக்கு கிடையாது, அதனால இவனை வதம் பண்றதில்லை. அதுக்கு பதிலாக என்ன பண்றானாம், இவர் ஓடுறாங்க, இந்த தப்பிச்சு ஓடுற மாதிரி ஓடுறா. ஸோ அதை ஓடுறது இவன் துரத்தி துரத்தி பின்னால வரான். இவர் என்ன பண்றாப்போ ஒரு குகைக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறா. அங்க ஒரு குகை காண்றது, அந்த குகைக்குள்ள, குகைனா கேவ், அந்த கேவுக்குள்ள போய் ஒளியறா. இவர் என்ன பண்றான், தேடிண்டு அங்கேயும் வரான். அங்க வரத்த என்ன ஆகுது, அங்க ஒருத்தர் படுத்துட்டு இருக்கா, ஒரு ராஜ ரிஷி. அவர் ராஜாவா இருந்தா ஒரு காலத்துல, அதுக்கப்புறம் அவர் ரிஷியா மாறி விடுறா. எல்லாம் வேண்டாம்னு சொல்லி எல்லாத்தையும் விட்டு விட்டு தபஸ் பண்ணி நம்மளுக்கு பகவானை அடைஞ்சா போரும் அந்த இதுல வந்து ஒரு ரிஷியா மாறி பல வருஷமா அவரங்க அந்த குகைக்குள்ள தூங்கிட்டு இருந்தாளாம். ஏன்னா பல வருஷமா ராஜ்யம் பண்ணி அவர் ரெஸ்டே எடுத்துட்டு இல்லை, அதனால இந்த குகைக்குள்ள வந்து தூங்குறா. அவருக்கு ஒரு வரம் உண்டு. என்னன்னா, அவர் தூங்கி எழுந்திருந்து கண்ணை திறந்தா அவர் முன்னால யாரையாவது இருக்கா வச்சுங்கோ, அவரை பார்த்தாச்சுன்னா அவர் பஸ்மம் ஆயிடுவா. அந்த வரம் அவளுக்கு இருக்கு, அந்த ராஜ ரிஷிக்கு.
யார் ஒருத்தர் அவன் கண்ணு முன்னால அவர் கண்ணை திறந்து அவர் கண்ணு முன்னால வந்து நிற்கிறாளோ அவரை கண்ணை திறந்து பார்த்தாச்சுன்னா அவன் பஸ்மம் ஆயிடுவான். அந்த மாதிரி வரம். ஸோ அவர் அங்கே தூங்கிட்டு இருக்கா. கண்ணனை தேடின்னு வந்த எவன் என்ன பண்றான் தெரியாதுக்கே இந்த முச்சுக்குந்தன் குகைனா இருட்டா இருக்கும் இல்லையா, அந்த குகையில அவர் படுத்துட்டு இருக்கா. இவன் வந்து காலால மிதிச்சுடுறான் அவரை. அதனால என்ன ஆடுறது, காலை சவுட்டினதுனால அவரோட தூக்கம் கலைஞ்சு விடுறது. அவருக்கு ஏந்திருந்து விடுறா. ஏந்திருந்து கண்ணை திறந்து பார்த்தா என்ன, இந்த யவன ராஜாவை பஸ்மம் ஆயிடுறா. ஓகே, அவனை பார்த்து விடுறா. முச்சுக்குந்தனுக்கு வந்து பகவான் என்ன காட்டுறா அப்போ, ஏன்னா அவர் அங்கே ஒளிஞ்சுன்னு நிற்கிறாளே, அதனால முச்சுக்குந்தனுக்கு இவர் அவரோட கோமலமான அந்த ரூபத்தை தரிசனம் பண்ண வைக்கிறாளாம். ஏன்னா அவனும் வந்து பகவானை அடையணும்னு சொல்லி தான் அங்கே தபஸ் பண்ணிட்டு அந்த இடத்துல அவன் தூங்கின்னு இருக்கான். அந்த இடத்துல இவர் வந்து ஒளியரா. அதே இடத்துல யவனன் இந்த ராஜாவும் வரான். ராஜா தெரியாதக்கு இந்த முச்சுக்குந்தனை காலால உதச்சு விடுறான். அவன் என்ன பண்றான், தூக்க கனைஞ்சு ஏந்திருந்து இந்த இவனுக்கு யாருக்கு முச்சுக்குந்தன் அந்த யவன ராஜாவை கண்ணை திறந்து பார்க்கறதுனால அவன் பஸ்மம் ஆயிடுறான். அதை பார்த்த கண்ணன் அங்கேயே ஒளிஞ்சுட்டு இருந்தா இல்லையா, உடனே வந்து அவனுக்கு தர்சனத்தை கொடுக்குறான். ரொம்ப கோமளமான ரூபத்துல அந்த முச்சுக்குந்தனுக்கு தர்சனம் கொடுத்து அவனை அனுகிரகம் பண்றா சொல்லி சொல்றா.
ऐक्ष्वाकोऽहं विरक्तोऽस्म्यखिल नृपसखे त्वत्प्रसादैक्यकाङ्क्षी हा देवेति स्तुवन्तं वरविततिषु तं निःस्पृहं वीक्ष्य हृष्यन् मुक्ते स्तुल्यां च भक्तिं धुतसकलमला मोक्षमप्याशु दत्त्वा कार्यं हिंसा विशुद्ध्यै तप इति च तथा प्राथलोकप्रतीत्यै.
ஐக்ஷ்வாகோஹம் விரக்தோ, இவன் வந்து கண்ணனை ஸ்துதி பண்றான். என்ன, பகவான் அவனுக்கு கோமளமான ரூபத்தால தர்சனத்தை கொடுக்கறா. அதை பார்த்த முச்சுக்குந்தன் பகவான்கிட்ட சொல்றா, நான் யாராக்கும்னா இக்ஷ்வாகு வம்சத்துலேருந்து வந்தவனாக்கும் நான் சொல்லி சொல்றா. ஸோ அவனை பெரிய ராஜா, அவன் இக்ஷ்வாகுர வம்சம்னா ராமரோட வம்சத்துல. ஸோ அந்த ராஜா, நான் எல்லா ராஜ்ய சுகத்திலேருந்தும் விரக்தி அடையறதுக்கு வேண்டி வந்திருக்கேன். ஏன்னா எனக்கு இனி வந்து வேண்டாம், எல்லாம் போருமாயாச்சு எனக்கு. அதனால நான் நம்மளுக்கு அந்த மாதிரி மனசுல வரணும் இல்லையா, எப்போதுமே ஆசைப்பட்டுட்டே இருக்கக்கூடாது, அதெல்லாம் நெவர் எண்டிங். அதனால நம்மளே ஃபுல் ஸ்டாப் போட்டுக்கணும். இவன் சொல்றான், எனக்கு எந்த ராஜ்ய சுகமும் இனி வேண்டாம், அதுல விரக்தி அடையணும்னு சொல்லி நான் வந்திருக்கேன். பகவானே, எனக்கு என்ன லட்சியம், என்னோட லட்சியம் நீ மாத்திரம்தான், நீ மாத்திரம்தான் வேணும். அந்த மாதிரி மனசு சங்கல்பம் எடுத்துட்டு நான் இங்க வந்திருக்கேன் நான் அப்படின்னு சொல்லி இந்த அவனோட ஆசையை இந்த முச்சுக்குந்தன் சொல்றான். அப்போ பகவான் கேட்குறான், உனக்கு ஏதாவது வரம் வேணும்னா கேளு. வர விததி சுதம் நிஸ்பிருஹம் வீக்ஷ ஹிருஷ்யன், வரம் ஏதாவது வேணும்னா கேளுன்னு சொல்லி சொல்றான். அப்போ அவன் என்ன சொல்றான், அவனுக்கு வரம் ஒண்ணுமே வேண்டாங்கிறான். எனக்கு வேணுங்கிறது நீ மாத்திரம்தான், அதனால எனக்கு எந்த வரமும் வேண்டாம்னு சொல்லி சொன்னா கேட்டப்போ அவருக்கு ஆச்சரியமா இருந்தான். இப்படி நம்ம பிரத்யக்ஷமாக அவனுக்கு வரத்தை கேட்குறோமே வேண்டான்னு சொல்றானேன்னு ஆச்சரியம் படுறான். அட் the same time சந்தோஷம் மாறுது பகவானுக்கு, இப்படியும் மனுஷமா இருக்கானே சொல்லிட்டு. ஸோ அவனுக்கு முக்திக்கு சமானமானது பக்தி. பக்தி இருந்தால் தான் முக்தி கிடைக்கும் இல்லையா? பக்தி முக்தி எப்பவுமே கூட உள்ளது. அப்பதான் மோட்சத்தை அடைய முடியும் அவனால. அதனால முக்திக்கு சமானமான பக்தியையும் அவனுக்கு மோட்சத்தையும் கொடுக்கறதுக்கு வேண்டி பகவான் என்ன பண்றா, அவன் ராஜாவா இருக்கிறதுனால நிறைய பாபங்கள் பண்ணியிருக்கான், நிறைய பேரை கொன்னிருக்கான் இல்லையா? அதான் திருத சகல மலம், அவன் செய்த பாபங்கள் எல்லாம் தீரணும்னா நீ என்ன பண்ணணும், தபசை பண்ணு நீ அப்படி சொல்றா. காரியம் ஹிம்சா விஷுத்தே, நீ நிறைய பேரை ஹிம்சை பண்ணியிருக்கான்னா கொன்னிருக்காய், அதனால அந்த திருத சகல மலம், அந்த மலங்கள் எல்லாம் போனோம்னா நீ வந்து தப இதி தபசை பண்ணு. தபசை பண்ணினா உன்னோட பாபங்கள் எல்லாம் போய் உனக்கு மோட்சம் கிடைக்கும். ஏன்னா அவன் வந்து பகவானை தானே அடையணும்னு நினைக்கிறான். பகவான் அடையிறதுன்னா மோட்சம் அடையிறது. ஸோ மோட்சம் வேணும்னா நீ செய்த பாபங்கள்லாம் போனோம், அதனால தபசை பண்ணுன்னு சொல்லி பகவான் அவனுக்கு சொல்றான்.
तदनु मथुरां गत्वा हत्वा चमुं यवनाहृतां मगधपतिना मार्गे सैन्यैः पुरेव निवारितः। चरमविजयं दर्पायास्मै प्रदाय पलायितो जलधिनगरीं यातो वातालयेश्वर पाहि माम्।
ததனு மதுராம் கத்வா ஹத்வா சமும் யவனாஹிருதம். அதுக்கப்புறம் 18 டைம் யுத்தம் பண்ணி அந்த யவனனை முச்சுகுந்தன் த்ரூ பஸ்மமாகறான். அப்புறம் முச்சுகுந்தனுக்கு பகவான் பிரத்யக்ஷமாகி அவனுக்கு வந்து மோட்சத்தை கொடுக்கறான். அதுக்கப்புறம் அங்கேருந்து என்ன பண்றா, மதுரா கத்வா மதுராபுரிக்கு கிளம்புறா. அதுக்கப்புறம் அங்கே என்ன ஆகுது, மதுராபுரியில அந்த யவனனோட சைன்யம் எல்லாம் நாசமாக்கி கிளம்புறது என்ன ஆகுது, ஜராசந்ந்தன் தடையறானா. இப்போ ஜராசந்ந்தன் அங்கே இருக்கானே, அவனோட மரணம் ஆயிட்டு இல்லை இன்னும். ஸோ ஜராசந்ந்தன் தடுக்கிறான் கண்ணனை. ஆனா கண்ணன் என்ன பண்றா, அவனோட தர்ப்பம், தர்ப்பம்னு தர்ப்பா யாஸ்மை பிரதாய பலாயித்தோ, அவனுக்கு ரொம்ப அகங்காரம் இல்லையா, அதனால அந்த அகங்காரம் கொஞ்சம் கூடி கூடட்டும், இப்பழே இவனுக்கு சமயம் ஆயிட்டு இல்லை, அதுவும் இவனோட வதம் வந்து என் கையில ஆகாது, இவனோட வதம் யாராக்கும் பண்ண போறா, நீ அடுத்தடுத்த வர்த்த பீமனோட கையால தான் இந்த ஜராசந்தனை வதம் பண்ண போறா, அதனால இவனுக்கு சமயம் இருக்கு சொல்லிவிட்டு அவனை விட்டு விடுறானாம். பீமங்கிட்டேருந்து வதம் ஆயிக்கட்டும் இவன் சொல்லி. ஸோ அங்கே ஜராசந்தனுக்கு விஜயம் ஆயிக்கட்டும், அவனே ஜெயிச்சே நினைக்கட்டும், அப்பதான் அவனுக்கு வந்து அந்த அகங்காரம் கூடும், அகங்காரம் கூட கூட தான் அவனை வதம் பண்றதுக்கு சௌகரியமா இருக்கும்னு சொல்லி அவனை அங்க விட்டுட்டு என்ன பண்றா, ஜலதி நகரீம் யாத்தோ. ஜலதி நகரின்னு ஜலத்துல இருக்கிற நகரம் இது Dwaraka. அந்த Dwaraka நகரத்துக்கு கிளம்பி போயிடுறான். அந்த மாதிரி உள்ள வாத்தாலயேஸ்வர பாஹிமாம், ஹே குருவாயூரப்பா, வாத்தாலயத்தில் இருக்கப்பட்ட பகவானே, நீ என்னையும் என்னோட ரோகத்திலேருந்து என்னோட வியாதியிலேருந்து என்னை காப்பாத்து அப்படின்னு சொல்லி பட்டதிரி வேண்டிக்கிறான் இங்கே.
नारायण अखिल गुरो भगवन्नमस्ते. सर्वत्र गोविन्दनाम सङ्कीर्तनं। गोविन्द गोविन्द.